الحمد لله، الحمد لله أستعينه وأستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبد الله ورسوله، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: يقول الله: أنا عند ظن عبدي بي وأنا معه حين يذكرني، إن ذكرني في نفسي ذكرته في نفسي، وإن ذكرني في ملائه ذكرته في ملائهم خيرا منهم، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر وتمم لنا بالخير. புகழும் புகழ்ச்சியும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகை சத்தியத்தின் பால் ஈர்த்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தாரின் மீதும், அவர்களை முற்றிலுமாக அடிபணிந்து நடந்த சத்திய தோழர்கள் சஹாபாக்கள் மீதும், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் உலகத்திலே வாழக்கூடிய அத்துணை மக்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பிரியமான சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எண்ணுகிறார். அது உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரனாக, the world first பணக்காரனாக இருக்கக்கூடியவனிடம் கேட்டாலும் நிம்மதியான வாழ்க்கை வேண்டும். யாசகம் கேட்பவனிடமும் சென்று கேட்டு பாருங்கள், உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? ஆமாத்தா, நாலு வீட்டில் சோறு வாங்கி சாப்பிட்ற நிம்மதியாக வாழணும்.
இப்ப நிம்மதியை உலகம் தேடுது. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இடத்துல தேடுறான். காசுல, வண்டியில, பதவியில, வீடுகளில், பிசினஸ்ல, மனைவிமார்களிடத்துல, பிள்ளைகளிடத்துல. ஆனா ஏதோ ஒரு குறையான வாழ்க்கையாவே எல்லாம் கருதுவதை பார்க்கிறோம். சரி, நிம்மதியான வாழ்க்கை என்ன? ஒவ்வொரு முஸ்லீமும் அவன் உண்மையான ஹக்காக முஸ்லீமாக இருப்பானேயானால் அவனிடத்தில் நீ நல்லா இருக்கியான்னு கேட்டா சூப்பரா இருக்கேன்னு சொல்லுவான். அவன் முஸ்லீமாக இருந்தான். என்னத்தவோ அப்படின்னா இவன் ஈமான்ல குறை இருக்குன்னு அர்த்தம். நல்லா தெளிவாய்க்குவான். ஒரு முஸ்லீம் கேட்கிறாங்க நல்லா இருக்கீங்களான்னு, என்னத்தவோ இருக்கேன்னு சொன்னாலே என்னது, அவனுடைய ஈமானிலே குறை ஏற்பட்டதுன்னு அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ், நன்றாக இருக்கிறேன். இது ஏன் ஏதோ இருக்கிறேன், எப்படியோ வாழ்க்கை ஓடுது, என்னத்தவோ போகுது அப்படிங்கிறது இது மிகப்பெரிய அவருடைய மனரீதியான பிரச்சனைக்கான வெளிப்பாடான வார்த்தையில் தான் அது. சாதாரணமா சொல்ல முடியாது. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறேன். என்னத்தை தான் பிரச்சனை இருந்தாலும் அதற்கான சொல்யூஷனை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஒண்ணு தான், இன்னைக்கு பொதுவா நம்ம ஈமான் இஸ்லாம் அப்படி சொன்னாலே நம்ம என்ன நினைக்கிறோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்டா எனது ஒரு முஸ்லீம். சகோதரர்களே, மக்தம் மதரசாக்கள்ல சொல்லி தருவாங்க 5 கலிமாக்கள். அதுக்கப்புறம் என்னது, ஈமானை முஃபஸ்ஸல், ஈமானை முஜ்மல்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த ஈமானை முஃபஸ்ஸலும் ஈமானை முஜ்மலும் அடிப்படை பேசிக் ஆஃப் இஸ்லாம். அது தெரியாம அவர் கம்ப்ளீட்டான முஸ்லீமாக இருக்க முடியாது. அது நமக்கு பெரிய வயசாயிடுச்சு, நம்ம இன்னும் கத்துக்காம இருக்கேன்னா அது நம்முடைய குத்தம் தான். ஏன் தெரியுமா? மனிதன் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தேடுகிறான். ஆனால் அதை கிடப்பதற்கு முன்னால் அவன் மண்ணோடு மண்ணாக போகிவிடுகிறான். நிம்மதி எவனும் பெற்றதில்லை, சந்தோஷம் எவனும் பெறதில்லை, ஆனா செத்து போயிடுறான். இப்ப நிம்மதியும் சந்தோஷம் எங்கே கிடைக்கும்? பேசிக் ஆஃப் இஸ்லாம்ல கிடைக்கும். இஸ்லாமிய அடிப்படை உறுதிமொழியிலே கிடைக்கும். எப்படி? அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் கூறக்கூடிய வார்த்தை சூரா அன்-நிசா வசனம் 136 அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட சகோதரர்களே, ஈமான் கொண்டோரே. நீங்களும் நானும் ஈமான் கொண்டோமா இல்லையா? அல்லாஹ் எப்படி பேசுறான் பாருங்க. ஈமான் கொண்டோரே, ஆமினு பில்லா, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள்.
படிச்ச MBA படிச்ச மாணவனே மீண்டும் MBA படின்னு சொன்னா என்ன சொல்லுவாரு? யோ படிச்சுட்டேனே ஏன் திரும்ப ஏன் படிக்க சொல்ற சொல்லுவாரா இல்லையா? யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை நம்புங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப ஈமான் கொள்ளுதல் என்பது நம்ம அப்ப விட்டு வாரிசு சொத்தா வந்துருச்சு. உண்மையா இல்லையா? முஸ்லிமா இருக்கார் அத்தா சுபானி, இவர் பேர் ரஹ்மானி. அதனால இவர் என்ன செய்யறாரு? இவரும் முஸ்லிம், வாரிசு சொத்துல கிடைச்சிருச்சு முஸ்லிம். ஈமான் கொண்டிருக்கிறார், அவரிடத்துல ஈமான் இருக்கான்னு சொன்னா அல்லாஹ் விளக்கி சொல்றான் எப்படி ஈமான் கொள்ளணும். ஆமினு பில்லா, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளணும், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளணும். வ ரசூலிஹி, அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை கொள்ளணும். நபியின் மீது நம்பிக்கை கொண்டவர் வேற யாருடைய எந்த மனிதருடைய உருவாக்கப்பட்ட சட்ட திட்டங்களை அவர் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நபி சொல் செயல், நபியை கட்டுப்படுகள், நபி செஞ்சது சொன்னது எல்லாம் அவருடைய வாழ்க்கையாக இருக்கும். வல் கிதாபில்லதி நஸ்ஸல அலா ரசூலிஹி, இன்னும் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கக்கூடிய கடைசி தூதர் ஹாத்தமுன் நபி, கடைசி நபியாக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட அல் குர்ஆன் ஷரீஃபை நீங்கள் என்னங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். வல் கிதாபில்லதி நஸ்ஸல அலா ரசூலிஹி வல் கிதாபில்லதி அன்ஸல மின் கப்ல், உங்களுக்கு முன் இறக்கப்பட்ட தௌராத்தையும் ஜபூரையும் இன்ஜீலையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏடுகளின் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஒமை யக்ஃபுர் பில்லாஹ், அல்லாஹ்வை எவன் நம்பவில்லையோ, வமலாயிக்கத்திஹி, அவனுடைய மலக்குமார்களை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, வ குதுபிஹி, அவனுடைய கிதாபுகளை வேதங்களை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, வ ருசுலிஹி, அவனுடைய தூதர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, வல் யௌமில் ஆஹிர், மறுமை தினத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, ஃபகத் தல்ல தலாலன் பஈதா, அவன் வழிகேட்டிலேயே தூரமான கேடுகெட்ட வழிகேட்டிலே இருக்கிறான் அல்லாஹ் சொல்றான். இந்த ஈமானை முஃபஸ்ஸல் என்று சொல்லக்கூடிய உறுதிமொழியை ஒவ்வொரு மூமீனான சகோதரனும் ஏற்றுக்கொண்டிருந்தால், அது ஓதும்போது சின்ன சின்ன கிளி புள்ள மாதிரி ஒரு உஸ்தாத் சொல்லி கொடுத்தாரு ஈமானை முஃபஸ்ஸல். அது என்னத்த எத்தனை பேருக்கு இங்க தெரியும் ஈமானை முஃபஸ்ஸல்? ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி, தனியாவது வந்து கத்துக்கோங்க, வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅஸி பஅதல் மௌத்.
இந்த ஈமானிய உறுதிமொழியை ஒவ்வொரு மூமினும் ஏற்றுக்கொள்ளணும், அல்லது குறைஞ்சபட்சம் அதை தெரிஞ்சுக்காவது செய்யணும். இல்லாட்டி அவருடைய ஈமான் குறையுள்ள ஈமானாக இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா சகோதரர்? இந்த உறுதிமொழியில ஒன்று, வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. எந்த நலவு எனக்கு ஏற்பட்டாலும் என்ன கெடுதி ஏற்பட்டாலும் இது எனக்கு அல்லாஹ்வின் புறத்தில் இருந்தான் வந்தது என்பதன் மீது நம்பிக்கை கொள்வது ஈமானிய அடிப்படை. இந்த உறுதிமொழியில இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி ஒருவன் நம்பிவிட்டால் அவன் சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். அவன் என்ன செய்யலாம்? சந்தோஷமா. சார் இன்னைக்கு பிரஷர் ஏறுது, டிப்ரெஷனா இருக்கிறாரு, ஒரு மாதிரியா மனநோயாளியா மாறிட்டாரு, இன்னும் வெவ்வேறு மருத்துவ ரீதியான இன்னைக்கு மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பல சிரமங்களுக்கு அடிப்படை விஷயம் என்ன தெரியுமா? தான் விதியின் மீது நம்பிக்கை கொள்ளாதனால் வந்த விளைவுகள் அது. புரியுதா இல்லையா சார்? தான் விதியை ஒருத்தன் நம்பிட்டான், அதை புரிந்தி கொண்டால், அதை அக்செப்ட் பண்ணிட்டான்னு சொன்னா நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். விதியை நம்பாதவர்கள் எனக்கு எது நடந்ததோ இது என்னுடைய அல்லாஹ் தீர்மானித்ததால் நடந்தது என்பதன் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்கள் என்ன செய்வாங்க? பக்கத்து கடையை தான் பார்ப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரருடைய மனைவியை பார்ப்பாரு, பக்கத்து வீட்டுக்கார் மருமகளை பார்ப்பார், தன்னோடு வேலை செய்யக்கூடியவருடைய மேல்மட்ட அதிகாரியை பார்ப்பார். காரணம் என்னன்னா இன்னும் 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 சம்பாதிக்க வேண்டியதான். அல்லாஹ் எங்கேயுமே சம்பாதிப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள் சொல்ல, சம்பாதிக்க வேண்டியதான். ஆனால் எனக்கு எது கிடைத்ததோ இதை கொண்டு நான் திருப்தி அடைகிறேன் என்பதின் மீது நம்பிக்கை கொள்வது ஈமானி அடிப்படை விஷயம். அப்போ ஒரு மனுஷனிட போய் நீங்க நல்லா இருக்கீங்களான்னு பாய் கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு? அவர் விதியை நம்பி இருக்கார். எனக்கு எது அல்லாஹ் எழுதினானோ அது எனக்கு கிடைத்தது, கிடைக்கும் என்பதை மீது நம்பிக்கை கொண்டார். அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன வரும்? அல்ஹம்துலில்லாஹ்னு வரும். என்னத்தையோ இருக்கேன் அப்படின்னு அவருடைய என்ன நினைக்கிறாரு? எல்லா பயிலும் நல்லா இருக்கிறான், என்ன மட்டும் சோதிச்சிருக்கான் அல்லாஹ், அவர் அதை சம்பாதிச்சிட்டாரு, நான் மட்டும் இப்படி இருக்கிறேன், என் வீட்டுல இதுதான் இருக்கு, அவர் வீட்டுல அதுல. இதுதான் வார்த்தை. இதுக்கு அர்த்தம் என்னத்தா? என்னத்தவோ இருக்கேன் இல்லை, இவர் ஈமானிலே குறை இருக்கிறது. ஏன்? வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா.
எனக்கு எந்த நலவு ஏற்பட்டாலும் கெடுதி ஏற்பட்டாலும் என் ரப்பு எனக்கு தீர்மானித்தது எனக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை மீது நம்பிக்கை வைக்கணும். அதான் ஒரு விளையாட்டுக்காக சொல்வார்கள், அல்லது உண்மையாக நடந்திருக்கலாம். நல்லடியார்கள் அப்படியெல்லாம் நடந்திருப்பாங்க. ஒரு நபர் எப்போ வழியில போனாலும் அவர் சொல்லுவாருமா, அல்லாஹ் நாடியது நடக்கும், அல்லாஹ் நாடியது நடக்கும், அல்லாஹ் நாடியது நடக்கும். உண்மையா இல்லையா? தான் அல்லாஹ் நாடியது நடக்கும். நான் பேசுவது இங்கு நின்று என் ரப்பு தீர்மானித்தது. நீங்கள் இப்படி அமர்ந்திருப்பது என்னுடைய உங்களுடைய ரப்பு தீர்மானித்தது. இது அல்லாஹ் நாடியது நடக்குது. இப்போ ஒரு சகோதர தெருவில் சொல்லிட்டு போற, அல்லாஹ் நாடியது நடக்கும், அல்லாஹ் நாடியது நடக்கும்னு. தெருவோரத்துல ஏதாவது ஒரு சிறுவண்டுங்க இல்ல சில்லற பசங்க இருக்கதானே செய்வாங்க. அவங்க என்ன செய்வாங்க? எப்படி தோணும்? அல்லாஹ் நாடியது நடக்கும்னு சொன்னா நமக்கே ஒரு மாதிரியா சேட்டை பிடிச்ச பயலா இருந்தா என்ன நினைப்போம்? எப்ப பார்த்தாலும் இவன் இப்படியே சொல்லிட்டு இருக்கான், டப்புன்னு ஒரு இருக்கு இருக்கலான்னு. அவன் ஒருத்தர் கல்லை தூக்கி டப்புன்னு போட்டிருக்கான். திரும்பி அவர் பார்த்துருக்காரு, கல் அடிச்சது மண்டல. திரும்பி பார்த்துருக்காரு, யாரடா கல் விட்டதுன்னு. என்ன பார்க்கிறேன், அல்லாஹ் நாடியது நடக்கும்னு சொன்ன இல்லையா, அதான் நடந்துருச்சு. அவர் திரும்பி பார்த்தவர், அல்லாஹ் நாடியதான் எனக்கு நடந்தது, அல்லாஹ் நாடியதான் எனக்கு அடி விழுந்தது, அல்லாஹ் நாடியதை நடக்க வைத்த பாவம் செய்த சகோதரன் யாருன்னு திரும்பி பார்த்தேன். அல்லாஹ் நாடுதான் அடிபட்டுருச்சு, ஆனா இதை செஞ்சது யாருன்னு பார்த்தேன். இந்த பாவமான செயலை செய்தது யாருன்னு தான் பார்த்தேமே தவிர, எனக்கு விதியில எழுதப்பட்டது போன்று அல்லாஹ் நாடியது போன்று அடிபட்டுருச்சு, இந்த பாவத்திற்கான காரணியாக இருந்தவன் யார் என்று தான் பார்த்தேன். அந்த என்ன சொல்றாரு சகோதரர் சொல்லுகிறார். அப்ப அல்லாஹ் நாடியதின் மீது நம்பிக்கை கொள்வதுதான் இஸ்லாம். அதான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கூறுகிறான், சூரா யூனுஸினுடைய 61வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், وَمَا يَعْزُبُ عَنْ رَبِّكَ مِنْ مِثْقَالِ ذَرَّةٍ فِي الْأَرْضِ وَلَا فِي السَّمَاءِ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ. வானத்திலையும் பூமியிலையும் அது சிறு துரும்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வை விட்டும் அது மறைந்ததாக இல்லை. உங்களுக்கு ஒரு தீங்கு இழைக்கப்பட்டிருந்தால் அது யார் எழுதியது? அடுத்தவங்களை குறை சொல்ல வேண்டியதில்லை, அவர் இப்படி செஞ்சதுனாலதான் இப்படி ஆச்சு. இதுவும் கூட தவறான வாதம். என் விதியில அல்லாஹ், நானும் சொல்லியிருக்கலாம், நீங்களும் சொல்லியிருக்கலாம், அதை மாற்றிக்கொள்வது ஈமானிய அடையாளம். எனது இவர் இப்படி செய்யாமல் இருந்திருந்தால், இவர் இப்படி செய்திருந்தால், இப்படி ஆகியிருந்தால், இதுவும் கூட ஒரு மூமினுக்கு அழகான வார்த்தை இல்லை. என்ன சொல்லணும்? மூமின் வானத்திலையும் பூமியிலும் நடக்கக்கூடிய சிறு அணுவளவுக்கான ஒரு பிரச்சனையாகட்டும் நன்மையாகட்டும் இவை அனைத்தும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்து இருக்குது? அல்லாஹ் சொல்றான், என் புறத்திலிருந்து இருக்குது. சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்த வார்த்தை சொல்கிறான், அலா மக்களே அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹி, நிச்சயமாக அவுலியாக்கள். அவுலியாக்கள்னா நமக்கு யார் ஞாபகம் வருது? யாருக்கு தான் ஞாபகம் வருது? ஏர்வாடி இப்ராஹிம் சாப், நாகூர் ஷாகுல் ஹமீத் அவுலியா, ஆத்தங்கரை பாபா, இதுதான் என்ன போறதா? இல்ல இல்ல, அல்லாஹ் இங்கே சொல்லக்கூடியது அலா மக்களை அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நேசர்கள். நீங்களா கூட இருக்கலாம், நீங்களா கூட இருக்கலாம், நானா கூட இருக்கலாம். அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவனும் யாரு? யாரு தான்? அவுலியா தான். அலா இன்ன அவுலியா அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நேசர்கள், லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. என்ன காரணம் தெரியுமா? அவங்க அவுலியாவானதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவங்களை கொண்டு போய் கபர்ல வச்சு புதைச்சி பச்சை துண்டு பச்சை கொடி கட்டினதால அவுலியாவா? இல்லை இல்லை. அவர்கள் அவுலியாவதற்கான காரணம் அல்லதீன ஆமனு, அவர்கள் அல்லாஹ்வின் மீது மட்டுமே நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். வகானு யத்தகூன், அவர்கள் இறையச்சமுடையவர்களாக இருந்தார்கள். எது நடந்தாலும் கவலை இல்லை, அதான் போட்டு இல்லப்பா கருவா இல்ல கிடைச்சது அல்ஹம்துலில்லாஹ், கிடைக்கல அல்ஹம்துலில்லாஹ், இல்லப்பா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்வுடைய முழு ஒப்படைச்சாச்சுன்னா அவர் தான் அவுலியா. அல்லாஹ்ட்ட அது எங்க வருது? வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. எனக்கு நடக்கக்கூடிய நலவும் எனக்கு நடக்கக்கூடிய தீங்கும் அல்லாஹ் தீர்மானித்தது. ஆகையால் நான் என்னுடைய நலவையும் என்னுடைய நல்லதும் எனது நலவையும் என்னுடைய தீமையும் அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டேன். இது எப்படி ஒப்படைக்கிறது தெரியுமா? அது ஒரு கதை சொல்லி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அது கதையா இருக்கலாம், உண்மையா இருக்கலாம். ஒரு ஃபிளைட் பறந்துருக்கு, வானத்துல பறந்துட்டு இருக்கு. திடீர்னு கோளாறு ஏற்பட்டு ஃபிளைட் அங்கிட்டும் இங்கிட்டுமா போகுது. ஃபிளைட்டினுடைய கதவு உடைப்படுது. நல்ல வேளை அதுல ஒருத்தர் நடந்துட்டு இருந்தாரு, உட்காந்துட்டாரு. அதனாலதான் ஃபிளைட் டேக் ஆகும்போது என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணும், பெல்ட் பண்ணுவாங்க. நல்ல வேளை எல்லாம் பெல்ட் போட்டிருந்தாங்க. கிளம்புனதுமே கோளாறு.
ஃப்ளைட் உடைஞ்சிச்சு, சாரி கதவு உடைஞ்சிருச்சு. கதவு உடைஞ்சு எப்படி இருக்கும்? குளு குளுன்னு ஜாலியாக காத்து வருமா? பெரிய ஆபத்து. சில நாரப்பேலு அதையும் போய் திறந்து விட்டு சிஸ்டம் ஃபெயிலியருங்கிறான். என்ன செய்யறது? அந்த மொழி முட்டாளுங்க இருக்காங்க. ஃப்ளைட்டு கதவை திறந்தா என்ன ஆகும்? அங்கிட்டு இங்கிட்டுமா போகும். அதுல வரக்கூடிய காத்து என்ன செய்யும்? தேவைப்பட்ட முகடை உடையும். அப்படி என்ன ஆயிடுச்சு? கதவு உடைஞ்சது, மேல இருக்கக்கூடிய திரையும் அகன்றுச்சு. அவ்வளவு ஃபோர்ஸான காத்து. மக்கள்லாம் கத்துறாங்க, பாய் அல்லா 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 அல்லாங்கிறாரு. இன்னொருத்தர் அவருடைய கடவுளை கூப்பிடுறாரு, இன்னொருத்தர் அவருடைய கடவுளை கூப்பிடுறாரு. பாயும் கத்துறாரு, மூணு சகோதரனும் கத்துறான். ஒண்ணு வேலைக்கு ஆகல. ஒருத்தர் நடந்துட்டு இருந்தால் அந்த காற்றுடைய வேகத்துல பறந்து போய் விழுந்துட்டாரு, பறந்து போய் வெளியே விழுந்துட்டாரு. ஒருத்தர் ரத்த வெள்ளத்துல கிடக்கிறார். என்ன காரணம்னா சீட் பெல்ட் எல்லாம் நின்று இருந்த ஆளு சதையெல்லாம் கிழிஞ்சிருச்சு அந்த வேகத்தில, காத்தினுடைய வேகத்தால. அங்கே பாக்குறாங்க எல்லா மக்களும் எல்லாம் கத்துறான், ஐயோ போச்சே போச்சே அப்படின்னு கத்துறான். அங்கே ஒரு ஈமான் கொண்ட சகோதரனா இருந்தா என்ன செய்வான்? அங்கேயும் கூட ஒரு ஈமான் கொண்ட என்ன சொல்லுவான்? ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எனக்கு போதும், அவனே சிறந்தவன் சொல்லுவோம். சரி, இந்த கதைக்கு வந்துடுறேன். கத்தி கதறானுங்க ஊரு மக்கள், பிளைட்ல உட்கார்ந்து இருந்தவெல்லாம். ஒரு குழந்தை மட்டும் என்ன செய்யுது தெரியுமா? ஜம்முன்னு உட்காந்து வீடியோ கேம் விளையாண்டுட்டு இருக்கு. ஒன்னும் இங்கிட்டு மாறல அங்கிட்டு மாறல, அதை வச்சு சர்வசாதாரண விளையாண்டுட்டு உட்காந்துருக்கு. இந்த குழந்தைகிட்ட ஃப்ளைட்டை உடஞ்சி கிடஞ்சி போய் கடைசியில் ஒரு டேக் ஆஃப் பண்ணிட்டாரு. கீழே வந்து இறங்கிருச்சு. இறங்கினதுக்கு அப்புறம் எல்லாம் வியந்து போய், ஏன் குட்டி பாப்பா நாங்கெல்லாம் இப்படி கத்துனோமே, அலறி துடிச்சோமே, என்னடா பாப்பா நீ ஒண்ணுமே கண்டுக்கலையே எங்களை, நீ பாட்டுக்கு உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தேன். இந்த பாப்பா சொல்லிச்சாமா, ஒன்னும் ஆகாதுங்கிறது எனக்கு நம்பிக்கை இருந்தது, ஒன்னும் ஆகாதுங்கிறதுல நான் நம்பிக்கையா இருந்தேன் அப்படின்னு. எப்படி நீ நம்புறேன்? ஒன்னும் ஆகாது, ஒன்னும் ஆகாதுன்னு நம்புறேன், எப்படி உன்னால மட்டும் இது சாத்தியமாச்சுன்னு? ஏன்னா உட்காந்து ஃபிளைட் ஓட்டுறவங்க எங்க அத்தா, உட்காந்து ஓட்டுறது என் அத்தா, என் அத்தா எப்படி ஓட்டுவான்னு எனக்கு தெரியும், அதனால நீங்கெல்லாம் கத்துனீங்கடா, எனக்கு பயம் வரலன்னு சொல்லிச்சான். இதே கான்செப்ட் இங்கே கொண்டு வாங்க. என்னை படைத்தவன் என் ரப்பு, என்னை பரிபாலித்தவன் என் ரப்பு, அவனுடைய கரத்தால் நான் படைக்கப்பட்டேன். என் ரப்பு என்னை எங்கேயும் கைவிட மாட்டான். எது நடந்தாலும் என் ரப்பினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் நடந்தது. என் ரப்பு இருக்கிறான் என்பதுதான் ஈமான். வல் கத்ரி கைரிஹி வ ஷர். சாதாரணமான மனிதன், சாதாரணமான ஒரு குழந்தை தன் தகப்பனின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அது வீணடிக்கப்படல. பிளைட் டேக் கீழே வந்து டேக் ஆஃப் ஆயிடுச்சு. அவன் நம்பி இருந்தா என் தகப்பன் விட மாட்டான், எப்படியும் கீழே இறங்கிடுவான் நம்பிக்கையோட இருந்துச்சு. இதே நம்பிக்கை ரப்பிடம் இருந்தால் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா என்ன சொல்லுவாரு? சூப்பரா இருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவார். ஏன்? இந்த நம்பிக்கைகள் முஸ்லிம்களிடத்திலே குறைந்து கொண்டே இருக்குது. அஸ்பாபுகள் மீது, பொருட்கள் மீது நம்பிக்கை போயிடுச்சு, நிம்மதியற்ற வாழ்க்கை. அதனால்தான் சகோதரர்களே, இப்படி விதியின் மீது நம்பிக்கை இல்லாமல் போவதால் முதல் முதலாக கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய என்ன வியாதி தெரியுமா? விதியின் மீது நம்பிக்கை வராட்டி பயம் வரும். ஒரு செய்யின்னு சொன்னா வேண்டாங்க, இதெல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, அடுத்து செஞ்சா ஏதாவது பயம் வரும். விதியின் மீது நம்பிக்கை இல்லாட்டா கவலை வரும், கோபம் வரும், தாழ்வு மனப்பான்மை வரும், சந்தேகம் வரும், மிகப்பெரிய மனபாரம் வரும், வெக்ஸ் ஆயிடுவான் மனுஷன். விதியின் மீது நம்பிக்கை கொண்டு என்ன செய்வான்? என் ரப்பு கைவிட மாட்டான், அடுத்த கட்டத்திற்கான நகர்வாக போவான், அடுத்ததை பார்த்துக்கலாம். ஏன்னா என் ரப்பு அடுத்ததிலையாவது எனக்கு நல்லதை எழுதியிருப்பான். என் ரப்பை நான் துவா செய்தான் ஒப்புக்கொண்டு என் விதியையும் கூட மாற்றுவான். ஆகையால் விதியின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலுல்லாஹ், அல்லாஹ் கூறுகிறான், அன இந்த தன்ன அப்தி பி. அல்லாஹ் சொல்றான், என் அடியானிடம் நான் எப்படி தெரியுமா நடந்து கொள்கிறேன், அவன் என்னை பற்றி என்ன திங்கிங்ல இருக்கிறானோ அது போலவே நான் இருப்பேன். விதியை நம்பி எனக்கு என் ரப்பு நல்லதான் செய்வான் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்திலே அல்லாஹ் அவனோடு நல்லவனாகவே நல்லதாகவே நடத்தி காட்டுவான் என்பதை அல்லாஹ்வே சகோதரர்களே கூறுகிறார். சரி, விதியின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்? விதி இல்லை. விதியின் மீது நம்பிக்கை இல்லாதால் என்ன செய்வாரு? ஏதாவது செய்வார், ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா புலம்புவார். விதியின் மீது நம்பிக்கை உள்ளவர் எப்படி இருப்பார் சொன்னா, முழு பொறுப்பையும் அல்லாஹ்விடம் சாட்டுவார். நான் இதை செய்யறேன், அல்லாஹ் நீ உதவி செய். நான் இதை செய்கிறேன், நான் அல்லாஹ் நீ உதவி செய். ஏன் தெரியுமா? உங்களையும் காட்டிலும் உங்களுடைய பெற்றோரை காட்டிலும் உங்கள் மீதும் என் மீதும் அதிக அக்கறை கொண்டவன் அல்லாஹ். அதான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சூரா பக்ராவினுடைய 216வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஆசா அன் தக்ரஹு வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க முடியாதுதா. நான் நினைச்ச இது செய்யணும்னு நடக்கல, பிரச்சனை கிடையாது, என் ரப்பு தீர்மானிக்கல. ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், ஆசா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். சில விஷயங்களை நீங்கள் வெறுப்பீர்கள், அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும்.
வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். நிச்சயமாக நீங்கள் சில விஷயங்களை விரும்புவீர்கள், ஆனா உங்களுக்கு அது ஷர்ராக தீமையாக இருக்கும். ஏன் அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யஅலம், அல்லாஹ் தான் அறிவான். நீங்க நினைச்சிருப்பீங்க பென்ஸ் கார்ல தான் போகணும் எனக்கு நல்லதுண்டு. உங்களுக்கு பென்ஸ் கார் விதியில் எழுதப்பட அல்ஹம்துலில்லாஹ் 800 போதும். 800 கூட கிடைக்கல, உங்களுக்கு டிவிஎஸ் தான் கிடைச்சிருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் போதும். ஒரு கால் உங்களுக்கு பென்ஸ் வாங்கப்பட்டு வரும்போதே ஷோரூம்ல இருந்து எத்தனை வீடியோ பார்த்துருக்கேன், ஷோரூம்ல இருந்தா வண்டி வெளியே எடுத்துறான், பட்டுன்னு கொண்டு போய் இடிச்சிடறான், பொட்டுடு போச்சு. ஏன் அல்லாஹ் உங்களை நாடாததை நீங்க என்னதான் நினைச்சு செஞ்சாலும் அதுல உங்களுக்கு ஃபெயிலியர் இருக்கும். அதான் ஒவ்வொரு காரியம் செய்யும்போது அல்லாஹ்வோட உதவி தேடிக்கணும். அல்லாஹ் நான் இது செய்யறே, எனக்கு நன்மையாக்கித்தா, ஒரு கால் எனக்கு தீமையாக இருந்தாலும் எனக்கு நன்மையாக்கித்தா, அல்லாஹ்வுடைய தீமை என்னிடம் வராதவர்களை நீ பாதுகாத்துக்கொள். விதியை நம்பக்கூடியவனுடைய செயல் ஆக்கம் எப்படி இருக்கும்? இல்ல இல்ல நான் விதியை நம்ப மாட்டேன், அவன் மட்டும் அப்படி இருக்கிறான், நான் வீம்புக்கு ஏதாவது செஞ்சுதான் ஆவே, கடனை காட்டு, கடனையாவது வாங்கி நான் வாங்கிட்டு வந்துட்டு அடுத்த டியூ கட்ட முடியாம பிச்சை எடுக்க வேண்டியதுதான் இல்லையா? அல்லாஹ்வின் மீது விதியின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? அல்லாஹ் சொல்கிறான், ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவான், அவர்கள் அல்லாஹ்வை பொரிந்து கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொரிந்து கொண்டான். அவர் மூமினானவனுடைய தன்மையிலே ஒன்று, அவர் எப்படியாப்பட்டவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் விதித்ததை பொறுத்து கொள்ளக்கூடியவராக இருக்கும் பட்சத்திலே தான் அவர் ஒரு உண்மையான மூமினாக இருக்க முடியும். ஆக விதியை பொரிந்து, இப்போ ஒருத்தர் மனுஷன் அவர் அல்லாஹ் ஏழையாகவே ஆக்கி வச்சிருக்கான்னு வைங்க, அவர் முயற்சிக்கணும். அதுக்காக வேண்டி ஏழையா இருக்கிறேன், நான் ஏழையா தான் இருப்பேன், நான் டெய்லி 300 ரூபா சம்பாரிச்சு வீட்டுக்கு வந்து, இது முட்டாள்தனமான செயல். இன்னைக்கு சில பேர் ரொம்ப சூஃபி நினைச்சிட்டு சொல்லுவாங்க, என்னது எனக்கு 500 ரூபா கிடைச்சிச்சு, நீ உனக்கு 500 ரூபா கிடைச்சிச்சு சம்பாரிச்சுட்டு 4 மணிக்கெல்லாம் வந்துட்டு உன் பக்கத்து வீட்டுக்காரன் பசியா இருக்கானடா, நீ 1000 ரூபாய் சம்பாரிச்சு அவனுக்கு கொடு, உன் அக்கா கஷ்டப்படுறாளடா, இனி 1000 ரூபாய் சம்பாரிச்சு அவளுக்கு கொடு. இல்ல இல்ல நான் ரொம்ப சூஃபி, போடா சூஃபியாது கீஃபியாது, நீ முட்டா போடா, உனக்கு சம்பாரி இல்ல அடுத்த சமூகத்துக்கு சம்பாரி. இது சூஃபி இல்ல, இது அல்லாஹ் எங்க என்ன செய்யல நிப்பாட்ட சொல்ல, நிறைய சம்பாதிங்க. ஆனால் இழப்புக்கள் வரும் பொழுது அல்லது நினைத்தது சாதிக்க முடியாமல் போகும் பொழுது மனதிற்கு ஆறுதல் படுத்தக்கூடியது என்ன என்று தெரியுமா? அல்லாஹ்வுடைய வசனங்களும் சான்றாக இருக்கிறது. அவர் பொருந்து கொள்வார். பியதிக்கல் ஹைர், அல்லாஹ் உன்னுடைய கையில தான் நலவும் தீமையும் இருக்குது. இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக எல்லா வஸ்துக்களின் மீதும் ஆற்றல் படைத்தவன் நீயாக இருக்கிறாய் ரப்பேன்.
அப்போ ஒரு மனிதன் ஏழ்மையாக இருக்கிறான்னு சொன்னா என்ன அல்லாஹ் ஏழையாக்கிட்டானேங்கிற எண்ணத்தோடு அவன் இருப்பானே ஆனால், அல்லது அல்லாஹ்ட்ட வெக்ஸ் ஆகிறான்னு சொன்னா ஈமான்ல குறை. என்னை என் ரப்பு ஏழ்மையாக வைத்து, என் ரப்பு என்னை வேலைக்காரனாக வைத்து, என்னை வைத்ததை நான் அங்கீகரிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன், பொருத்தம் கொள்கிறேன் என்பதன் மீது அவர் விதியை புரிந்து கொண்டால் மறுமையிலே ஏழைகள் பணக்காரர்கள் இல்லை, அல்லாஹ்வுடைய பொருத்தமுடையவர்களுக்கு தான் முதல்ல சொர்க்கம். அந்த வருஷத்துக்கு போயிடுவார். அது அல்லாஹ் சொல்றான். சஹாபாக்கள் என்ன கோடீஸ்வரர்களாக இருந்தார்களா? சஹாபாக்கள் கோடீஸ்வரர்களாகவும் இருந்தார்கள், ஏழைகளாகவும் இருந்தார்கள். ஆனால் நபி சொன்னார்கள், வதில் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா, நல்லதும் கெட்டதும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்பதனை நம்பிக்கை கொண்ட சஹாபாக்கள், அதே கூட்டம் பணக்கார கூட்டமும் நாளைக்கு சொர்க்கத்தில் இருக்கும், அதே சஹாபாக்களுடைய ஏழைகள் கூட்டமும் சொர்க்கத்தில் இருக்கும். காரணம், அவர்கள் விதியை நம்பினார்கள். ஆக சகோதரர்களே, விதியை நம்புவது என்பது மார்க்கத்திலே ஒரு பங்காக இருக்கிறது. விதியை நம்புவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த விதியை நம்ப வரல ஹஜ்ரத் அப்படின்னு சொன்னா அதுக்கான தீர்வுகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மால பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் விதியை நம்பக்கூடியவர்களாக, விதியை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம் சந்ததியிலே ஆக்கட்டுமாக.